Hi friends, welcome back to my channel Kadhayum naanum. So எல்லாரும் நினைப்பீங்க, என்ன இத்தனை நாளாக இந்த சேனலில் வீடியோவே இல்லை, திடீர்னு நான் வந்திருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டு அப்டேட் பண்ணலை. ஸோ ஒரு சில காரணங்களால் வந்துட்டு என்னால் வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஸோ மற்றபடி நம்ம வீட்டில் மற்ற எல்லா செலிப்ரேஷனுமே போச்சு. உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு வேறொரு குட்டி வீடியோவாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணோம், வரலட்சுமி நோம்பு செலிப்ரேட் பண்ணோம், விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணோம். ஸோ எல்லா வீடியோஸும் ஒரே வீடியோவாக உங்களுக்கு வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணி நான் உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன், நம்ம வீட்டில் எப்படிலாம் கும்பிட்டோம் அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ரொம்ப நாளாச்சு கதை சொல்லி, கதை சொல்லவே இல்லை உங்கள் சேனலில் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ அந்த கதை சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்திருக்கேன். ஸோ இது கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷனும் வச்சுக்கலாம், கதைன்னு வச்சுக்கலாம். கதை ப்ளஸ் இன்ஃபர்மேஷன் ரெண்டும் சேர்ந்து தான் நான் சொல்ல போகிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன மாதம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு நம்ம புரட்டாசி சனிக்கிழமையில இருக்கோம். ஸோ ரெண்டாவது சனிக்கிழமை வந்துருச்சு நமக்கு. ஸோ இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து நமக்கு ஐந்து சனிக்கிழமையுமே வருது. ஸோ எப்பயுமே வந்துட்டு நாலு சனிக்கிழமை வரும். ஒரு சில மாதங்கள் வருஷம் மட்டும்தான் வந்துட்டு அஞ்சு சனிக்கிழமை வரும். ஸோ அந்த மாதிரி அஞ்சு சனிக்கிழமை வர மாதம் தான் வந்துட்டு இந்த புரட்டாசி மாதம். ஸோ புரட்டாசி மாதம் ஏன் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு இருக்கு, பல பேருக்கு விடையும் தெரியும். ஸோ சயின்டிஃபிக் ரீசன்லாம் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து நான் சொல்றது உங்களுக்கு புதுசாக இருக்கும், பட் நான் ஒரு ரீசனோட நிறுத்த போகிறது கிடையாது. ஸோ இந்த புரட்டாசி மாதம் ஏன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு மூன்று ரீசன் சொல்ல போகிறேன். ஸோ ஒரு ரீசன் சயின்டிஃபிக் ரீசன், ரெண்டு ரீசன் சயின்டிஃபிக் ரீசன் வச்சுக்கலாம். ரெண்டு சயின்டிஃபிக் ரீசன், ஒன்று வந்துட்டு புராண கதை. ஸோ வந்துட்டு பெரியவங்க வந்துட்டு என்ன சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு புராண கதையாகவும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த மூணு ரீசனும் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ரீசன் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்ம சித்திரை மாதம் வெயிலை தாண்டி, ஆடி மாதம் வந்துட்டு காத்தடி காலத்தை தாண்டி, அடுத்து புரட்டாசி மாதம் வந்துட்டு நமக்கு மழைக்காலம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிற டைம். ஸோ இந்த டைம்ல வந்துட்டு நம்ம பூமி எப்படியா இருக்கும் அப்படின்னா, நல்லா ஒரு தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடு ஏற்றிட்டு அதில் தண்ணி தெளிச்சா எப்படி இருக்கும்? ஸோ ஆவி நல்லா வரும் பார்த்தீங்களா, ஆவி அடிக்கும், நம்மளால பக்கத்துலேயே போக முடியாது. ஸோ அந்த மாதிரி தாங்க நம்ம பூமி இருக்கும். ஸோ எப்பயுமே வந்துட்டு இந்த டைம்ல வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரம் டைஜஷன் ஆகாது. ஸோ இதை நார்மலாக அவங்க ரீசனாக சொன்னாங்கன்னா நீங்கள் ஒத்துக்கவே மாட்டீங்க. அதனால தான் போடு சாமி மேலே ஒரு பழிய, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது, அந்த டைம்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதம் ஃபுல்லாக நம்மளை விரதம் இருக்க வச்சு, ஸோ நம்மளோட உடம்புக்காக நம்மளோட ஹெல்த்துக்காக வந்துட்டு பெரியவங்க சொன்னாங்க. இது வந்துட்டு ஒரு சயின்டிஃபிக் ரீசன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எதனால சொன்னேன்ட்டு. ரெண்டாவது சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் தான் வந்துட்டு விலங்குகள், முக்கியமாக இந்த ஆடு, கோழி, வாத்து இதெல்லாம் வந்துட்டு இனவிரக்தி வந்துட்டு அதிகமாக செய்யற வந்துட்டு மாதம் வந்துட்டு இந்த புரட்டாசி மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த புரட்டாசி மாதம் நம்மளை அவங்கள கொல்லாம ஸோ பாதுகாத்து வச்சிருந்தோம் அப்படின்னா அதோட இனப்பெருக்கம் நமக்கு அதிகமாகும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் வந்ததாகவும் நான் கேள்விப்பட்டது. இது எதுவுமே என்னோட சொந்த கருத்து கிடையாது. ஸோ இது எல்லாமே நான் கேள்விப்பட்டது, நான் படித்தது, பெரியவங்க கிட்ட கேட்டது. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது எதுவுமே என்னோட ஓன் ஒப்பீனியன் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு ரீசன் முடிஞ்சிருச்சு. ஸோ மூணாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா புராண கதைகள். ஸோ புராணமாக வந்துட்டு ஐதீகமாக ஓகே நான் ரொம்ப கடவுளை கும்பிடுவேன், ஸோ வந்துட்டு நீங்கள் சொல்கிற ரீசன்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு வந்துட்டு புராணமாக ஐதீகமாக என்ன ரீசன் அப்படின்னு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அதுக்கும் காரணம் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு சாமிக்குமே நம்ம ஒவ்வொரு கிழமை வந்துட்டு ஸ்பெஷலாக வச்சுருப்போம். ஸோ திங்கக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா சோமவாரம்னு சொல்லிட்டு சிவனுக்காக வந்துட்டு சாமி கும்பிடுவோம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு கும்பிடுவோம். அதே மாதிரி வந்துட்டு வியாழக்கிழமை வந்துட்டு குரு பகவானுக்கு சாய்பாபா கும்பிடுவோம். வெள்ளிக்கிழமை எல்லாம் அம்மனுக்கு கும்பிடுவோம். சனிக்கிழமை பெருமாளுக்கு கும்பிடுறோம். ஸோ இந்த சனிக்கிழமை ஏன் பெருமாளுக்கு ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஸோ அந்த சனிக்கிழமை ஒதுக்கப்பட்டது இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமை ஏன் வந்து நம்ம ஸ்பெஷலாக வந்துட்டு விரதம் இருந்து கும்பிடுறோங்கிறதுக்கும் காரணம் இருக்கு. ஸோ நம்மளோட சனி பகவான் என்ன பண்ணியிருக்கிறாரு, திருமலை சைடு போயிருக்கும் போது நம்ம நாரதர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆஹ் நீங்க அந்த சைடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சனி பகவானை கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டுருக்கிறாரு. உசுப்பேத்தி விட்டோடனே சனி பகவானுக்கு கோவம் வந்துருச்சு. நான் வந்துட்டு எல்லாத்தோட சிறந்தவர், நான் நல்லவன், நான் வந்துட்டு தப்பு பண்ண யாரா இருந்தாலும் நான் வந்து தண்டிக்க தான் செய்வேன், நான் ஏன் அந்த சைடு போகக்கூடாதுங்கிற ஒரு ஆணவத்துல வந்துட்டு பேசிட்டு போயிருக்கிறாரு. நீ ஆணவத்தோட அந்த மலையை நீ மிதிக்கவே கூடாதுன்னு சொல்லும் போது, இல்ல நான் போவேன், நான் தான் எல்லாத்துலயும் தலை சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை போய் அவர் மிதிக்கும் போது அவர் தூக்கி வீசப்பட்டாராம். ஸோ தூக்கி வீசப்பட்டோடனே அவரோட ஆணவம் குறைந்துருச்சான். குறைஞ்சு பெருமாள் கிட்ட போய் வந்துட்டு வேண்டிக்கிறாரு. ஸோ என்னோட ஆணவம் குறைஞ்சிருச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது, ஸோ உன்னோட தவறுக்கு நீ வந்துட்டு ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட சனி பகவான் கேட்கிறாரு. அதுக்கு பெருமாள் சொல்றாரு, என்னோட பக்தர்களை நீ வந்துட்டு துன்புறுத்த கூடாது அப்படின்னு சொல்லி பெருமாள் சொல்றாரு. அதுக்கு சனி பகவான் கேள்வி கேட்கிறாரு, உங்களோட பக்தர்கள் அப்படின்ட்டு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கும் போது, உன்னோட கிழமை, நம்ம சனிக்கிழமை வந்துட்டு மேக்சிமம் சனி பகவானுக்கு கும்பிடுவோம். ஸோ அந்த சனிக்கிழமை வந்துட்டு ஆஹ் யாரெல்லாம் என்ன நோக்கி வந்து என்ன கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு நீ வந்துட்டு பெருசா வந்துட்டு கெட்டது எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்துட்டு சனி பகவானுக்கு ஒரு உத்தரவிடுவதாக வந்துட்டு புராணம் கூறுது. ஸோ இப்போ இன்னொரு கேள்வி வரும், ஓகே சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்தது, ஸோ பெருமாளை கும்பிடுறவங்கள சனி பகவான் துன்புறுத்த மாட்டாரு, அதிகமான கஷ்டங்களை கொடுக்க மாட்டாரு, ஓகே, ஆனா இந்த புரட்டாசி மாசம் வர சனிக்கிழமை என்ன ஸ்பெஷல்? அந்த கிழமையில வந்துட்டு ஏன் நம்ம வந்துட்டு பெருமாளை கும்பிடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் புரட்டாசி மாசம் வர சனிக்கிழமை பிறந்தனாலதான் அவனுக்கு சனீஸ்வரன் பேர் வந்ததாகவும், அதனாலதான் வந்துட்டு அவர் பிறந்த புரட்டாசி மாசம் சனி பகவான் பிறந்தது. அவர் பிறந்த அந்த சனிக்கிழமை புரட்டாசி மாசம் வர சனிக்கிழமை யாரெல்லாம் பெருமாளுக்கு விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிடாம வந்துட்டு அவரை கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு பெருமாளோட அருளும் சனி பகவானோட அருளும் வந்துட்டு ஆஹ் கம்ப்ளீட்டா கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு புராண கதை. ஸோ இதனாலதான் வந்துட்டு நம்ம புரட்டாசி மாசம் வர சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க ஐதீகமா புராண கதையில சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச கதை. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு யூஸ் தெரிஞ்ச குட்டீஸ் கேட்பாங்க, ஏன் இந்த மாசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரவங்க, ஏன்னா நாங்க எங்க அம்மா அப்பாட்ட கேட்டோம். அந்த மாதிரி உங்ககிட்ட குட்டீஸ் யாராச்சும் கேட்டாங்கன்னா நீங்க சயின்டிபிக் ரீசனையும் சொல்லுங்க, புராண கதையும் சொல்லுங்க, ரெண்டுமே வந்துட்டு குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. இதுதான் காரணம், இதனாலதான் நம்ம சாப்பிடாம இருக்கோங்கிற குழந்தை கதைகளை வந்துட்டு குழந்தைங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு நிறைய கதைகள் வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் காம்படிஷன் நான் அனௌன்ஸ் பண்ண போறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல ரெண்டு மூணு காம்படிஷன் போச்சு, அனௌன்ஸ் பண்ணோம். நம்ம வந்துட்டு பார்ட்டிசிபேஷனுக்கு வந்துட்டு எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் அண்ட் ப்ரைஸஸ் போச்சு. ஸோ நெக்ஸ்ட் காம்படிஷன் ரொம்ப சீக்கிரம் வந்துட்டு வரப்போகுது உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸ் அண்ட் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். ஸோ உங்களை வேறொரு நல்ல வீடியோல மீட் பண்றேன். அன்டில் then bye from kadhayum naanum. Bye.